அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 171ஆம் நாள். பாருங்க நண்பர்களே, இன்னைக்கு சூரியன் நல்லா கதிர்வீச்சோடு வருது. நிறமும் மஞ்சள் கலரில் இருக்குது. எப்படி ரெயின்போ கலர் தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த கதிர்வீச்சில் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பறவைகளும் கொஞ்சம் கொஞ்சம் போகுது ஃப்ரெண்ட்ஸ் நிறையா வானத்தில். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம். ஆனால் மேகங்கள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பெருமையாக இருக்குது. சூரியன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு ஓவியம் அருமையாக இருக்கிற காரணம். அந்த பறவை பறக்கையில் சூரியனோட சென்ட்ரு பகுதியில் போய் அப்படியே மறைஞ்சிருது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ எவ்வளோ ஓட்ஸாக கதிர்வீச்சு வரும் பாருங்க, ஒளி உருவத்தையே மறைக்கிற அளவுக்கு. சூரியனோட ஒளி எப்படி இருக்குங்க, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு சூரியன். நம்ம பாருங்கள், வீடியோ எடுக்கிற இப்போ 1:40, 1 நிமிஷம் 41 செகண்ட் ஓடி இருக்குது. சூரியன் எவ்வளோ ஹைட் ஏறிடுச்சுன்னு பாருங்கள். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அருமை ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பம்பரை கட்ட கண்டா இருக்குது. Thank you, thank you friends. நாளைக்கு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.